நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கத்தை வெளிப்படுத்தும் சிறப்பான நாளாக இந்த நாள் நமக்கு அமைந்திருக்கிறது. ஆண்டவர் உலகெங்கும் நடக்கிற எல்லா நிகழ்ச்சிக்கும் காரணகர்த்தாவாக இருந்தாலும் நாம் செய்கிற காரியத்திற்கு நாமே காரணகர்த்தா. அந்த காரியங்களில் இரக்கமும் நீதியும் நேர்மையும் தலை தோங்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற காத்திருக்கிற நாம் அனைவரும் இணைந்து பாடி துதிப்போம்.
என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி.
திருப்பாடல் 144 என்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. திருப்பாடலின் வரிகள் என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி என்று புகழ நம்மை அழைக்கிறது. ஆண்டவர் செய்த நன்மைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிற போது அவர் நம்முடைய உடல் உழைப்பு, நம்முடைய அறிவு, ஆற்றல் எல்லாவற்றையும் உயர்த்தியிருக்கிறார். இந்த நாளில் கூட நாம் செய்யக்கூடிய பல்வேறு காரியத்தை சரியாய் செய்ய ஆற்றலும் இரக்கமும் கிருபையும் தந்திருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை நாமும் பாடி புகழ்வோம்.
என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி.
தீமையும் கொடூரமும் நிறைந்திருக்கிற இந்த உலகத்திலே ஆண்டவர் நமக்கு கற்பாறையாக, கோட்டையாக, அரணாக இருக்கிறார். இதோ நம்முடைய வழிகளை எல்லாம் திரும்பி பார்க்கிற பொழுது தீமையினுடைய ஆதிக்கங்களோ தீயவர்களுடைய செயல்பாடுகளோ நம்மை பிடித்து விடாதபடிக்கு அவர் நம்மை பாதுகாத்திருக்கிறார். எல்லா விதமான நன்மைத்தனங்களாலும் நம்மை நிரப்பிய தெய்வத்தை கற்பாறையும் கோட்டையுமாய் நமக்கு இருந்தவரை நாம் பாடி புகழ்வோம்.
என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி.
உயர் வானத்திலிருந்து நாம் பூமியை கண்ணோக்குகிற போது பூமியில் இருக்கிற ஜீவராசிகள் எல்லாம் ஒன்றுமில்லாததைப் போல தோன்றுகிறது. மிகச்சிறிய ஒரு அடையாளமாக அது தென்படுகிறது. ஆண்டவர் இவ்வளவு குறுகிய ஒரு சிறிய வட்டத்திற்குள் ஓடுகிற நிலையில் மனிதன் இருந்தாலும் நம்மையும் கருத்தில் வைத்து அவர் பாதுகாத்திருக்கிறார். மானிடரை நீர் கருத்தில் கொள்ள அவர்கள் யார் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்வதை நாங்களும் நினைத்து எங்கள் சிறுமூச்சுக்கு கூட நீ பதிலளித்து கடவுள் நமக்கு நிறைவை தந்திருக்கிற தெய்வத்தை பாடி புகழ்கிறோம்.
என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய மேலான பெரிய கிருபைக்காக நன்றி. எங்களை பாதுகாத்து வழிநடத்தினுடைய இரக்கத்திற்காய் நன்றி. எங்கள் தலைமுறை தோறும் இதே அன்பையும் இரக்கத்தையும் நீர் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் செல்லும் வழிகளிலெல்லாம் உம்மை குறித்து சான்று பகர எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய பேரிரக்கத்தின் ஆற்றல் எங்களை நிலைநிறுத்துவதாக. இயேசுவின் கரங்களில் நாங்கள் எங்களை ஒப்புக்கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.